அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூச விரதம் ஆறு நாள் எப்படி விரதம் இருக்க வேண்டும். வராகி பக்தர்கள் ஒரு சில பேர் கேட்டிருந்த கேள்வி என்ன அப்படின்னா, நாங்கள் வராகி அன்னையை வழிபாடு செய்கிறோம், தைப்பூச விரதம் இருக்கலாமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. தாராளமாக விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். எல்லா தெய்வத்தையும் வழிபாடு செய்கின்ற உரிமை அனைவருக்குமே இருக்கின்றது. இந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லா தெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்யலாம். நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது தைப்பூச விரதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாள், இருபத்தோரு நாள் இந்த மாதிரி விரதம் இருந்துட்டு வராங்க. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இனி நமக்கு ஆறு நாட்கள் இருக்கின்றது தைப்பூசத்திற்கு. அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தை இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு தைப்பூசம். அடுத்து செவ்வாய்க்கிழமை நமக்கு வருகின்றது. இப்போது பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி ஆறாம் தேதியிலிருந்து ஆறு நாள் விரதத்திற்காக நிறைய பேர் வந்து கடைபிடிக்க போகிறாங்க. இதில் உங்களுக்கும் விருப்பம் இருக்கின்றது அப்படின்னா நீங்களும் ஆறு நாள் விரதம் எடுக்கலாம், அல்லது மூன்று நாள் எடுக்கலாம், அல்லது தைப்பூசம் மட்டும் நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். ஆறு நாள் அப்படிங்கிறப்போ பிப்ரவரி ஆறாம் தேதி நாம் தொடங்க வேண்டும் ஆறு நாள் அப்படின்ட்டு. இப்போ அந்த ஆறு நாள் வந்து நமக்கு தை கிருத்திகை என்று நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது பிப்ரவரி ஆறாம் தேதி நமக்கு தை கிருத்திகை, அதாவது வியாழக்கிழமை அன்று நீங்கள் வந்து தைப்பூசத்திற்காக விரதம் தொடங்கலாம். காலை எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அவருடைய நாமத்தை சொல்லி வழிபாடு செய்துட்டு நம்ம விரதத்தை தொடங்க வேண்டும். காலையில் உங்களுக்கு ஏதாவது உணவு சாப்பிடணும் அப்படின்னா இட்லி, உப்புமா, வேக வைத்த உணவு நம்ம சாப்பிடலாம். இடியாப்பம் கூட சாப்பிடலாம், அல்லது சப்பாத்தி கூட ரெண்டு சாப்பிடலாம். அதற்கடுத்து பால் பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் மதியம் ஒரு வேளை பட்டினியாக இருக்குன்னா மதியம் ஒரு வேளை சாப்பிடாமல் இருந்துக்கலாம். மாலை ஆறு மணிக்கு மேலே விரத சாப்பாடு ரெடி பண்ணி நீங்கள் அந்த சாப்பாடை சாப்பிட்டா அந்த முதல் நாள் விரதத்தை முடிச்சிடணும். அடுத்து இரண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை அன்று அதே போல் காலை எழுந்து குளிச்சுட்டு முருகனுக்கு தீபத்தை ஏற்றி வைத்து உங்களால் என்ன முடியுதோ அதை வைத்து சாப்பிட்டுட்டு மதிய பட்டினியாக இருந்துட்டு மாலை நேரம் வந்து நீங்கள் விரத சாப்பாடு ரெடி பண்ணி மாலை ஆறு மணிக்கு மேலே முருகனுக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு நீங்கள் வந்து விரதத்தை முடிக்கலாம். இந்த இதே போல் ஆறு நாள் விரதம் இருக்கணும். இப்போது வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன டவுட் இருக்கும் அப்படின்னா, விரதம் வந்து கடுமையாக இருக்கலாமா அல்லது நம்ம வந்து ஒரு வேளை மட்டும் பட்டினியாக இருந்து இருக்கலாமா அப்படிங்கிறது கேட்பீங்க. அதாவது நமக்கு ஆறு நாள் அப்படிங்கிறப்போ ஓரளவு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மதியம் மட்டும் நீங்கள் பட்டினியாக இருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா காலை உணவு எடுக்காமல் இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து தலைவலி வரும், உடல் சோர்வு கொடுக்கும். அதனால் காலையில் ஓரளவுக்கு சாப்பிட்டுக்கோங்க. நல்லா தண்ணீர் நன்றாக குடிங்க. இளநீர் சாப்பிடலாம், பால் சாப்பிடலாம். டீ குடிக்கலாமான்னு கேட்பீங்க, தாராளமாக டீ குடிக்கலாம். நம்ம வந்து முடியுது அப்படின்னா பால் மட்டும் குடிச்சிக்கோங்க. இல்லை எனக்கு டீ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு டீ குடித்தா தான் மனசு திருப்தியாக இருக்கும் அப்படி இருப்பவர்கள் டீ தாராளமாக காலையில் கொஞ்சம் குடிக்கலாம். ரொம்ப குடிக்காட்டாலும் ஓரளவு நமக்கு தேவையான அளவு நம்ம குடிக்கலாம். அடுத்து நம்ம வந்து இந்த நொறுக்கு ஐட்டத்தை வந்து சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பால் பழங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா? அதில் வந்து முக்கியமாக பழங்கள் வ பார்த்திங்கன்னா வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லது. மாதுளம்பழம், ஆப்பிள் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். உங்களுக்கு எந்த பழங்கள் பிடிக்குதோ அந்த பழங்களை சாப்பிடுங்க. திருப்தியாக உங்களால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்தீங்க அப்படின்னா ஹெல்த்து நல்லாயிருக்கும். மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் விரத சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை கூட பிரசாதமாக எடுத்து சாப்பிட்லாம். இப்போ ஒரு சில பேர் வந்து காலை நான் வந்து சாப்பிட மாட்டேன் விரதம் இருக்கும்போது, அப்படி இருப்பவர்கள் வந்து சுவாமிக்கு வைக்கிற நைவேத்தியத்தை என்ன செய்யணும் அப்படிங்கிறது கேட்குறீங்க. நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம், அது பிரசாதமாக எடுத்து சாப்பிடலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் பக்கத்தில் யாருக்காவது கொடுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்க அதை சாப்பிட சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. தாராளமாக நம்ம நெய்வேத்தியத்தை சாப்பிடலாம், விரதம் இருந்தாலும் சாப்பிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா ஆறு தீபம், தினமும் ஆறு ஆறு தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. ஆறு தீபம் ஏற்றுங்க. இப்போ இல்லை எனக்கு ஆறு தீபம் ஏற்ற முடியல, ஒரு தீபம் மட்டும் நான் ஏற்றலாமா அப்படின்னா தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ஆறு நாளும் பார்த்தீங்கன்னா நெய் தீபமாகவோ அல்லது நல்லெண்ணெய் தீபமாகவோ நீங்கள் ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். முருகனுடைய படத்திற்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்யுங்க. எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா அவருடைய படத்திற்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் அல்லது மற்ற பூக்களால் உங்களுக்கு எந்த பூக்கள் கிடைக்குதோ அதில் அதால் அலங்காரம் செய்துட்டு ஒரு தாம்பழத்தட்டில் ஆறு அகல் விளக்கு வட்டமாக வைத்து தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் ஏதாவது உங்களுக்கு என்ன முடியுதோ நீங்கள் படித்து பாராயணம் பண்ணலாம். இல்லை எதுவுமே முடியல அப்படின்னா ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு நாளும் நம்ம செய்யக்கூடாது என்ன அப்படின்னா விரதம் இருப்பவர்கள் அசைவம் எடுத்து சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. வீடை தினமும் சுத்தப்படுத்த வேண்டுமா அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு வந்து மொதல் நாள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முந்த நாள், அதாவது வியாழக்கிழமை நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்கன்னா புதன்கிழமையே நீங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவீங்க. ஸோ வியாழக்கிழமை வந்து நீங்கள் துடைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இது திங்கக்கிழமை கூட துடைக்கலாம். உங்களுக்கு முடியுது, எனக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா தினமும் கூட துடைக்கலாம், கட்டாயம் கிடையாது. எதுவுமே நமக்கு எப்படி முடியுதோ அது அதற்கேற்றப்போல் நம்ம செய்து கொள்ளலாம். தினமும் தலை குளிக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. தினமும் தலை குளிப்பது ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து முதல் நாளும் தைப்பூச தினத்தன்று மாதிரி தலை குளித்தால் போதும். ஏன்னா முடியாதவர்கள் மட்டும் சொல்கிறேன், முடியும் அப்படி இருப்பவர்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா தினமும் தலை குளிப்பது ரொம்ப நல்லது.
ரொம்ப எளிமையான வழிபாடு தான். முருகனுடைய அருளால் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும். இதுதான் கிடைக்கும் அதுதான் கிடைக்குங்கிறது இல்லை, நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் நமக்கு நடக்கும். நம்ம வந்து ஒரு ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் வைங்க. அந்த வேண்டுதலில் மனசை வந்து முழுமையாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. நிச்சயமாக அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். முருகனுடைய சிலை வைத்திருக்கிறீங்க அல்லது வேல் வைத்திருக்கிறீங்க அப்படின்னா அபிஷேகம் செய்யுங்க. முக்கியமாக பால் அபிஷேகம் பண்ண வேண்டும். தைப்பூசத்திற்கு விசேஷமே பால் அபிஷேகம் தான். வேல் வேல் வைத்திருக்கிறீங்க அப்படின்னா வேலுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்து தினமும் வழிபாடு செய்வதே ரொம்ப நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். அல்லது முதல் நாள் நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கோங்க, பிற தைப்பூசத்து நாளன்று அபிஷேகம் செய்துக்கோங்க. என்னென்ன அபிஷேகம் முக்கியமாக செய்ய வேண்டும் முருகனுக்கு அப்படின்னா பால், சந்தனம், விபூதி இந்த மூன்றும் முக்கியமாக நம்ம நமக்கு வந்து முருகனுக்கு பண்ண வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னீர் மிகவும் முக்கியமானதான். பன்னீர், அப்புறம் குங்குமம் பண்ணலாம், பழங்கள் வைத்து பண்ணலாம், தயிர் பண்ணலாம், நெய் வைத்து அபிஷேகம் பண்ணலாம். தேன் அபிஷேகம் ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து முக்கியமானது உங்களுக்கு எது எளிமையாக இருக்கின்றதோ அதை வைத்து நீங்கள் அபிஷேகம் செய்துக்கோங்க. அடுத்து பூக்களில் பார்த்தீங்கன்னா தாமரை பூ கிடைச்சது அப்படின்னா தாமரை பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. அல்லது பன்னீர் ரோஜா இந்த மாதிரி பூக்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்யுங்க. இப்போ என்கிட்ட சிலையும் படமும் இல்லை, வேல் மட்டும் தான் வைத்திருக்கிறேன் அப்படின்னா வேலை வைத்து வழிபாடு செய்யுங்க. இப்போ வேலும் சிலையும் இல்லை அப்படின்னா படத்தை வைத்து வழிபாடு செய்யுங்க. என்கிட்ட படமும் இல்லை வேலும் இல்லை அப்படின்னா சிலை இருக்குதுன்னா சிலை வைத்து வழிபாடு செய்யுங்க. எந்த படமே முருகனுடைய படமும் என்கிட்ட தனியாக இல்லை அப்படின்னா நமக்கு இந்த ஐந்து படங்கள் இருப்பாங்க பார்த்திங்கன்னா, அந்த படத்தில் இருக்கும் முருகர் இருப்பாங்க. இப்போ அந்த படம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா தனியாக ஒரு அகவிளக்கு மட்டும் ஏற்றி வைத்து முருகனை அதில் எழுந்துள்ள செய்து வழிபாடு செய்யுங்க. எப்படி வந்து நம்ம வராகி அன்னைக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வோமோ அதே போல் முருகனுடைய படம் இல்லாதவர்கள் அப்படி வைத்து வழிபாடு செய்யுங்க. முருகருடைய படம் எந்த படம் நம்ம வாங்குவது ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பேர் வந்து சுவாமிக்கான படத்தை வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க, வீட்டில் இருந்தாலும் இன்னமும் வாங்கணும் அப்படிங்கிறது விருப்பப்படுறீங்க. ஒரு படம் நமக்கு போதும், ஒரே ஒரு முருகன் படம் போதும். அல்லது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு படம் வாங்கி வைக்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா இன்னொன்று கூட வாங்கலாமே தவிர அதிகமாக நம்ம வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. எல்லா முருகரும் ஒன்று தான். நம்ம பார்க்குற கண்ணோட்டத்திற்காக தான் எந்தெந்த படங்கள் வைக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அதாவது நம்ம எந்த உருவத்தை நம்ம சுவாமியை பார்க்குறோமோ அது நமக்கு வந்து பிரதிபலிக்கும். இப்போ வந்து கணவன் மனைவி இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ஒற்றுமை வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து வள்ளி தெய்வானே முருகர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய படத்தை நீங்கள் வைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்குள்ள ஒற்றுமைகள் அதிகரிக்கும். அதற்கடுத்து நமக்கு வந்து தொழில் வச்சுருக்கிறீங்க, எங்களுக்கு வந்து தொழில் ரொம்ப முக்கியம், நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னா பழனியில் இருக்கிற ராஜ அலங்காரத்துடன் இருப்பார் இல்லையா முருகர், அந்த படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், எனக்கு வந்து சின்ன வயசு முருகர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா குழந்தை ரூபத்தில் இருக்கிற முருகர் படம் வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். நம்மளுடைய மனசிற்கு என்ன பிடிக்குதோ மற்றும் என்ன தேவையோ அந்த படத்தை வைத்து வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் மிகவும் முக்கியமானது. இல்லை எனக்கு ஆறுபடை முருகன் தான் ரொம்ப பிடிக்கும், அதாவது ஒரே படத்தில் ஆறுபடை முருகன் இருப்பாங்க. திருச்செந்தூர், பழனி, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, இந்த மாதிரி ஒவ்வொரு ஆறுபடை முருகனும் இருப்பாங்க இல்லையா? ஒரே படத்தில் ஆறுபடை முருகன் இருப்பாங்க. அந்த படத்தையும் வாங்கி வைக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து மிக முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து வள்ளி தெய்வானை மற்றும் ராஜ அலங்காரம். அடுத்து உங்களுடைய மனசுக்கு எந்த படம் பார்த்தோன்னே பிடிக்குது, இதை பார்த்தோன்னே எனக்கு வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்குது அப்படிங்கிற மனசு சொல்லும் பார்த்தீங்களா, அந்த படத்தையும் நம்ம வாங்கி வைக்கலாம். அது எந்த படமாக இருந்தாலும் சரி. ஒன்று நம்மளுடைய மனசில் வந்து ஒரு பாண்டிங் வரணும், அந்த படத்தை பார்த்து ஒரு ஈர்ப்பு வரணும், அந்த படத்தை வாங்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி பிடிச்சதை நம்ம வாங்கி வைக்கும்போது நமக்கு சிறப்பாக இருக்கும். மற்றும் நமக்கு வந்து முறைகள் பார்த்தீங்கன்னா, ஒரு கணவன் மனைவி வீட்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு வள்ளி தெய்வானையோட வந்து படத்தை வைத்து வழிபாடு செய்யும்போது அவங்களுக்குள்ள வந்து ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த மாதிரி நமக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் வேணும் அப்படின்னா பழனி முருகன். ஒவ்வொரு முருகருக்குமே ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்கின்றது. அதனால் நமக்கு எந்த படம் தேவையோ அந்த படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். இப்போ ஆறு நாள் உங்களால் விரதம் இருக்க முடியல, இப்போ வந்து பிப்ரவரி ஆறாம் தேதி விரதம் ஸ்டார்ட் பண்ணணும், ஆறு நாள் இருக்க முடியல அப்படின்னா ஒன்பதாம் தேதி இருக்கலாம். ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினொன்றாம் தேதி தைப்பூசம், மூன்று நாள் மட்டும் விரதம் இருக்கலாம். அதாவது ஆறாம் தேதி பிப்ரவரி ஆரம்பிக்கலாம் அல்லது ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கலாம். இல்லை என்னால் அது முடியல அப்படின்னா தைப்பூச திருநாள் என்று செவ்வாய்க்கிழமை அன்று பிப்ரவரி பதினொன்றாம் தேதி பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த நாள் அன்று மட்டும் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். ஒரே ஒரு நாள் மட்டும் விரதம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அதுபடி நீங்கள் விரதம் இருங்க. விரதம் இருக்க முடியாதவர்கள் பூஜை மட்டும் நீங்கள் செய்யலாம். காலை அல்லது மாலை இரு வேளையும் செய்யலாம். ஒரு வேளை செய்யலாமான்னு கேட்குறீங்க, ஒரு வேளையும் தாராளமாக செய்யலாம். அதனால் நமக்கு எப்படி முடியுதோ நம்மளுடைய தோதுப்படி முருகனை வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யும்போது அவருடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த பதிவு வராகி பக்தர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.